TamilCinemaNew.in.
தமிழக இளைஞர்கள் என்றாலே தன்னுடைய ரசிகர்கள் படத்துக்கு சென்று கைத்தட்டி விசிலடிப்பார்கள் என்றுதான் நினைத்து வந்தனர். ஆனால் கடந்த சில நாட்களாக தமிழர்களின் அடையாளமான Jallikattu ஐ கைப்பற்ற தமிழகம் முழுவதும் இளைஞர்கள் ஒன்று கூடி அமைதியான முறையில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த கூட்டம் எந்த நடிகர் சொல்லியும் கூடவில்லை, அவர்கள் சொல்லி களையப் போவதும் இல்லை. இப்படி தமிழகத்தில் மாணவர்கள் எழுச்சியை கண்டு Vijay, Suriya, Vikram என பலரும் தங்கள் ஆதரவை தந்து வருகின்றனர். மேலும் ஆரி, அசோக் செல்வன், மயில்சாமி, TR என பல நடிகர்கள் நேரிலே சென்று தங்கள் ஆதரவை தந்து வருகின்றனர். மேலும் பல நடிகர்கள் தங்கள் ஆதரவை தந்து வருகின்றனர்.
மேலும் cinema seithikal தொடர்பு கொள்ள லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.